சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் பயிற்சி மருத்துவர்கள் தரையில் அமர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணராஜா வழங்க கேட்கலாம். சரவணா, இந்த போராட்டம் குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சரவணன். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர் இரண்டு நாட்களுக்கு முன்பு மர்ம நபர் ஒருவரால் வந்து கண் தாக்கப்பட்ட சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் பயிற்சி மருத்துவர்கள் சுமார் இந்த சிவகங்கை மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இதில் நூறுக்கும் மேற்பட்டோர் வந்து பயிற்சி மருத்துவராக செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இரண்டு நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இரவு பணி முடிந்து பயிற்சி மருத்துவர் ஒருவர் விடுதிக்கு செல்லும் பொழுது மர்ம நபர் பின்தொடர்ந்து போய் அவர் கண்ணை கட்டி தாக்க முற்பட்ட தாக்கப்பட்டார். பின்னர் கூச்சலிடவே அவர் மர்ம நபர் தப்பிச் சென்ற நாள் மருத்துவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா வந்து தரையில் அமர்ந்து போராட்டம் நடத்திட்டு வந்திருந்தாங்க. தொடர்ந்து மூன்றாவது நாளாக இன்று வந்து டீன் அலுவலகம் முன்பு, அதாவது குற்றவாளியை கைது செய்த பின்னரும் மூன்றாவது நாளாக மருத்துவர்கள் வந்து பணி பாதுகாப்பு கேட்டு மூன்றாவது நாளாக டீன் அறை முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. மருத்துவ நிர்வாகம் வந்து குற்றவாளியை கைது செய்தாச்சு, உங்களுடைய பணி பாதுகாப்பு வழங்கப்படும் என பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்கள் இன்னும் கலந்து செல்லாதனால மருத்துவமனை ப ஊழியர்கள் மருத்துவமனை நிர்வாகம் வந்து தற்போது வந்து நோயாளிகள் பாதிப்படைஞ்சிருக்காங்க. மீண்டும் மருத்துவ நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் வட்டாட்சியர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சரவணராஜா.